வருமுன் காப்போம் திட்டத்தின் அடுத்த கட்டமாகத்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக வல்லநாட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தை கனிமொழி கருணாநிதி எம்பி திறந்து வைத்து தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு ஊராட்சியில் தனியார் நிறுவன சமூக பொறுப்பு நிதியிலிருந்து சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் புற நோயாளிகள் பிரிவு கட்டிடம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பழைய புற நோயாளிகள் பிரிவு கட்டிடம் பழுது அகற்றல் மற்றும் பராமரிப்பு பணி, அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அறுவை சிகிச்சை அறை பழுது நீக்கம் மற்றும் பராமரிப்பு பணி உள்ளிட்ட பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. இந்த முடிக்கப்பட்ட கட்டிடங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் பாராளுமன்ற திமுக குழு துணைத் தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்டி முடிக்கப்பட்ட புதிய கட்டிடங்களை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மருத்துவத்துறைக்கு பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். அந்த வகையில்தான் மக்களை தேடி முதல்வர் திட்டம் மூலமாக உங்களின் வீடுகளுக்கு மருத்துவ சேவைகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட வருமுன் காப்போம் திட்டத்தின் அடுத்த கட்டமாகத்தான் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தை கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். அனைத்து மருத்துவ திட்டங்களும் மக்களை சென்றடையும் வகையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சிறப்பான வகையில் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, முன்னாள் இளைஞரணி அமைப்பாளர் பில்லா ஜெகன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த பகுதியை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில மாதங்களுக்கு முன்னால் இந்த பகுதிக்கு வந்திருந்த போது உங்களுடைய கோரிக்கை இங்கே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், புறநா நோயாளிகள் பிரிவு கட்டடம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஏற்று சிஎஸ் கம்பெனிஸ்ல இருக்கக்கூடிய சிஎஸ்ஆர் ஃபண்டை அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கி இன்னைக்கு எழுபத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த கட்டடம் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னால் இருந்த புறநோயாளிகள் பிரிவு கட்டிடம் பழுதடைந்திருந்தது. அதையும் சரி செய்வதற்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவிலே அது சரி செய்யப்பட்டிருக்கிறது. அறுவை சிகிச்சை அறை அதுவும் மிக மோசமான ஒரு நிலையிலே இருந்தது. அதற்கு ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதுவும் சீரமைக்கப்பட்டிருக்கிறது. அருகிலே இருந்த பள்ளிக்கூடத்திலே பேவர் பிளாக் போட்டு தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. தண்ணி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஆறு லட்சம் ரூபாய் செலவிலே அங் அங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கு முன்னால் பேவர் பிளாக் அமைத்து தண்ணீர் அந்த மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பள்ளிக்கூடத்திற்கு செய்ய செல்லக்கூடிய வகையிலே அமைத்து தந்திருக்கிறோம். உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்ததை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கொடுக்கக்கூடிய பலவே பல கோரிக்கைகளை கொடுக்கிறீர்கள். எங்களால் முடிந்த அளவிற்கு அந்த கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து முயற்சி செய்வோம் என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு மருத்துவத்திற்காக தொடர்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்று உங்க வீட்டுக்கே வந்து மாத்திரை, மருந்து, டெஸ்ட் இதெல்லாம் பண்ணக்கூடிய அளவிற்கு அந்த மருத்துவ வசதிகளை செய்து தந்திருக்கிறார்கள். இது தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்திலே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டத்தின் நீட்சி. அப்பொழுது வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டத்தை தொடங்கி முதல்லயே பரிசோதனை பண்ணிட்டா எந்த வியாதியையும் முதல்லயே கண்டறிந்து குணப்படுத்தி விட்டால் அது சரி செய்து விட முடியும் என்பதற்காக வருமுன் காப்போம் என்ற அந்த திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்தார்கள். அடுத்த கட்டமாக முதலமைச்சர் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அதை உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து தந்திருக்கக்கூடிய அளவிற்கு மருத்துவ என்பது மக்களுக்கு கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. அதன் ஒரு பகுதியாகத்தான் எங்களுடைய பொறுப்பாக உங்கள் கோரிக்கையை ஏற்று இன்று இந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறோம். இது உங்களுக்கு நம்முடைய மாவட்ட கலெக்டர் அவர்கள் பேசும் பொழுது குறிப்பிட்டு சொன்னது போல நேற்று நடந்த திஷா மீட்டிங்ல தான் இதுக்கு காம்பவுண்ட் வால், சுற்றுப்புற சுவர் ஓடுவதற்கான வழிவகைகள் கண்டறியப்பட்டு அதற்கு அவர் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். அதனால விரைவிலே இதற்கு சுற்றுப்புற சுவரும் கட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து இந்த இங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக, இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாக, ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒன்றாக அமையும் என்றால் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.